ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? அங்கே இங்கே தேடிட வேண்டாம், நம்முடன் இருக்குது ஆனந்தம். அது பிரம்மஸ்ரீ நித்யானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது
என்னுடைய ஆசீர்வாதம் என்னை நம்புற அத்தனை பேருக்கும் உண்டு.
ஆனந்தம்? எங்கே இருக்குது ஆனந்தம்?
புனித யாத்திரை ஆனந்தம், அங்கு போவதும் வருவதும் ஆனந்தம். புனித யாத்திரை ஆனந்தம்.
சாப்பிட்டீங்களா? ஐயா பிறந்த முதல் குறிக்கோள் வந்து எல்லாம் சாப்பிடணும். யாரும் பசியாக இருக்கக்கூடாது, மனக்கவலையிலே இருக்கக்கூடாது. மனக்கவலைன்றது ரோட்டில் படுத்து தூக்கி வச்சுக்கிற மாதிரி தான். எதுவுமே வந்து நாமளாக வந்து இது வேணும்னு யாரும் கேட்கணுமா? சந்தோஷத்தையும் நாம் கேட்கறதில்ல, துக்கத்தையும் நாம் கேட்கறதில்ல. ஆனால் நம்ம தூக்கி போடுறது நாமளே அவசரப்படுறோம். எந்த ஒரு கஷ்டத்தையும் வந்து நாமளாக தான் ஏற்றுக்கிறோம், எந்த ஒரு துக்கத்தையும் நாம் தான் ஏற்றுக்கிறோம், சந்தோஷத்தையும் நாம் தான் ஏற்றுக்கிறோம். அந்த மனசுன்னு ஒரு நிலை நின்றுட்டா சந்தோஷமும் கிடையாது, துக்கமும் கிடையாது. இப்போ ஐயாவோட வழி அதுதான் அமைதி. அமைதின்றவே அது துன்பமும் கிடையாது, இன்பமும் கிடையாது. அதை தேடி போனது தான் நம்ம பாதை. சந்தேகம்னா கேளுங்க, ஏதோ என்னால் முடிஞ்சது நான் நிவர்த்தி பண்ணுறேன்.
ஆத்மன சாமி.
ஆத்ம சாமி, ஆத்ம
சரி சாமி, எல்லாம் நாங்களும் நம்ம ஆசிரமம் குரு வச்சு இதை ரெண்டாவது ஆசிரமம் கட்டி நம்ம தருமபுரி மாவட்டத்தில் தரோம்.
சொல்லுங்க. சரி சாமி.
நம்ம ஆசிரமம் நல்லா வளர்ச்சி ஆகணும்.
இல்லை சாமி, நீங்கள் தப்பாக பேசுகிறீங்க.
இல்லை வளர்ச்சிக்கு வந்து
இல்லை இல்லை இல்லை, இதாவது வந்து இந்த ஆசிரமத்தை வந்து நான் ஆசைப்பட்டு நான் கட்டி வளர்க்கணும்னு நினைக்கல.
ம்
முதல் பாயிண்ட்டு. ரெண்டாவது, இது குருவாக சொல்லி பண்ணது. இதை வளர்ச்சி அடைய வைக்கணும், அடைய வைக்கணும் நம்ம கையில் நம்ம செய்ய வேண்டிய கடமையை மட்டும் செஞ்சால் போதும், அது தானாக வளரும். இதை வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? இதில் வந்து எதுவுமே வந்து எல்லாமே இறைவன் கொடுத்தது தான்.
இல்லை சாமி.
உங்களுக்கு யோசிச்சு பாருங்க, கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தை, குழந்தைக்கு அப்பா அம்மா, அவங்களுக்கு சொந்த பந்தம், எல்லாமே இறைவன் படைச்சது தான். எல்லாத்தையும் பயன்படுத்தணும், எதுவும் சொந்தம் கொண்டாடக்கூடாது. எனக்கு என் பொண்டாட்டி தான் முக்கியம், என் புருஷன் தான் முக்கியம், என் புள்ள தான் முக்கியம், என் சொந்த பந்தம் தான் முக்கியம், எனக்கு இதுதான் சொத்து தான் முக்கியம், பணம் தான் முக்கியம், எதுவுமே நிரந்தரம் கிடையாதுங்க. எல்லாத்தையும் அனுபவிக்கணும், எல்லாத்தையும் அனுபவிச்சு விட்டுடணும், பிடிச்சிக்கூடாது. அந்த கான்செப்டில் போகும்போது நமக்கு துன்பம்ன்றது வராதுங்க. என் புருஷன்கிட்ட துன்பம் வரதா செய்யும், என் பொண்டாட்டினா இன்னும் துன்பம் வரதா செய்யும், என் சொத்துன்ட்டா துன்பம் வரதா செய்யும். சாதாரண ஒரு புடவையே எடுத்துங்க, உங்கள் புடவை இல்லை உங்கள் சட்டை இது எழுது அப்படின்ட்டாவே அது துன்பம் தான் பின்னாடி ஒளிஞ்சிருக்கும். அதனால அதை தூக்கி போடுங்க.
சொல்லுங்க சாமி.
இல்லை, வளர்ச்சி அடையணும்னு சொல்றது நான் தன்னை போல வளரணும்னு சொல்லலை.
இல்லை, வளர்ச்சி அடைகிறது கூட சாமி.
நம்ம சீடர் இருக்கிறாங்க, நம்ம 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 பத்திரங்கள ஏதோ நம்மளால முடிஞ்ச ஒரு உதவி பண்ணால் நாமளும் ஒரு நல்ல அதை தான் நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
ஆமாம், அது நம்ம அது செய்யலாம். அது வந்து இங்கே வந்து உழைப்பு, அதாவது வந்து இது மூணு விதத்தை உதவி பண்ணலாம்.
ஒரு உழைப்பு கொடுக்கலாம்னா ஆ ஆ
பொருளாவோ பணமாவோ தான் உடல் உழைப்பாவோ பண்ணி வளர்க்கலான்றது பண்ணலாம். ஆனால் அதுவும் நான் செய்கிறேன்னு செய்யக்கூடாது சாமி, தானாக தான் செய்யணும்.
அதுதான் சொல்கிறேன், செய்யக்கூடாது. எது கடவுளை செய்யணும் செஞ்சுக்கணும் அது.
ஆமாம், அது இது கடவுளுக்கு செய்கிறோம், எனக்கு கிடையாது, நான் ஏதோ ஏற்கனவே செஞ்ச பாவ புண்ணியத்துக்கு கொஞ்சம் பலன் அதை தேர்ந்தெடுக்கணும், மற்ற நாம் ஒன்றும் கிடையாது.
ஆ
இது எல்லாமே அவன் இறைவன் தேர்ந்தெடுத்தது தான். அதை வந்து நம்ம அந்த வழியில் போகும்போது அந்த சத்தியன்ற ஒன்றை பிடிச்சிட்டிங்களா உங்களுக்கு துன்பமே ஒன்று கிடையாது சாமி. நாம் இப்படியே அப்படியே ரெண்டு இதை பார்க்கும்போது துன்பம் கண்டிப்பாக வந்து சேர்ந்துடும்.
ரொம்ப கிடையாது.
அதனால் கூடுமான வரைக்கும் சத்தியம் ஒழுக்கம் கடைபிடிங்க வரை துன்பமே கிடையாது. சொல்லுங்க.
யாத்திரை ஆனந்தம், அங்கு போவதும் வருவதும் ஆனந்தம். புனித யாத்திரை ஆனந்தம், அங்கு போவதும் வருவதும் ஆனந்தம். புனித ஸ்தலங்கள் ஆயிரம் இருந்தும் கோலிவாக்கமே ஆனந்தம், அது பிரம்மஸ்ரீ நித்யானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்?
காசி யாத்திரை ஆனந்தம், அங்கு கங்கையில் மூழ்கிட ஆனந்தம். காசி யாத்திரை ஆனந்தம், அங்கு கங்கையில் மூழ்கிட ஆனந்தம். ஆசி வாங்குவோம் சாமியிடத்தில், அதுவே அதைவிட ஆனந்தம், அது பிரம்மஸ்ரீ நித்யானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்?
பௌர்ணமி வந்தால் ஆனந்தம், நம் பக்த கோடிக்கு ஆனந்தம். பௌர்ணமி வந்தால் ஆனந்தம், நம் பக்த கோடிக்கு ஆனந்தம். உள்ளம் உருக உபதேசிப்பார், உனக்கும் எனக்கும் ஆனந்தம், அது பிரம்மஸ்ரீ நித்யானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்?
பசிப்பவர்க்கு சோறிடுவார், அதை புசிப்பவர்க்கு ஆனந்தம். பசிப்பவர்க்கு சோறிடுவார், அதை புசிப்பவர்க்கு ஆனந்தம். அன்னமளிக்கும் அட்சய பாத்திரம் அவரால் நமக்கு ஆனந்தம். அது பிரம்மஸ்ரீ நித்யானந்தம்.
ஆனந்தம் அது ஆனந்தம், எங்கே இருக்குது ஆனந்தம்? ஆனந்தம் அது ஆனந்தம்.